பாலிவுட்ல pariyerum perumal என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2018ஆம் ஆண்டு Mari Selvaraj இயக்கத்தில் நீலம் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனில் வந்து pariyerum perumal அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பையும் ஏற்படுத்துச்சுன்னே சொல்லியே ஆகலாம். இந்த படத்தில் ஹீரோவாக நடித்த கதிருக்கு வந்து இந்த படம் ஒரு முக்கியமான படமாக வந்து அமைஞ்சிச்சு. அவர் நடிப்பு மூலியமாகவும் சரி, இந்த படத்தின் கதாபாத்திரம் மூலமாகவும் சரி, இந்த படத்தில் வந்து சந்தோஷ் நாராயணன் வந்து மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோடைய பாட்டுக்கு அனைத்துமே வந்து பட்டி தொட்டி எங்கும் வந்து பரவலாக வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருந்தது. இந்த வகையில் இப்போ இந்த படத்தை பாலிவுட்ல வந்து ரீமேக் பண்ண போறதா வந்து ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அஃபிஷியலாக வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாஷாக் இக்பால் அப்படின்ற அவருடைய இயக்கத்தில் Dhadak 2 அப்படின்ற செகண்ட் பார்ட்டாக தான் வந்து எடுக்க போறாங்க. 2024 22 நவம்பர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகதா வந்து அஃபிஷியலாக வந்து நோட்டீஸ்ல சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல யார் யார் ரோல் பிளே பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிரோட கதாபாத்திரத்தில் சித்தார்த் சதுர்வேதி அப்படின்றவங்க பண்ண போறாங்க. ஆனந்தியோட கதாபாத்திரத்தில் வந்து திருப்தி இம்ரி அப்படின்றவங்க வந்து பண்ண போறாங்க அப்படின்றது வந்து தகவல் வந்து வெளிவந்திருக்கு. Dhadak 1 வந்து, அதாவது இதுக்கு முந்தைய படம் வந்து எந்த படத்துடைய தழுவலாக அப்படி சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைராத் அப்படின்னு சொல்லிட்டு 2016ஆம் ஆண்டு Nagraj Manjule அப்படின்ற ஒரு திரைப்பட இயக்குனரான அவருடைய படத்தை வந்து ரீமேக் பண்ணப்பட்டது தான் Dhadak 1. அது 2018 வந்து ஷாஷா காட்டன் அப்படின்ற அவருடைய இயக்கத்துல வந்து ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல சமூக கருத்தை வந்து வட இந்தியாவில் வந்து சொல்லப்பட்டதாக வந்து கூறப்பட்டது. தடக் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து இஷான் காட்டன், ஜான்வி கபூர் அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில ஒரு பேசும் பொருளா வந்து இருந்துட்டு வந்தது. சைரத் படம் 2016 எடுத்து Nagraj Manjule வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து ஏற்படுத்தின படம் தான் அது. 61வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழாவில் வந்து ஃபன்ரி அப்படின்ற படத்து மூலியமா வந்து ஒரு நல்ல வேர்ல்டு வைட் வந்து ரீச் ஆன ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக வந்து பேர் வாங்கின ஒரு படம் தான் அது. அந்த படத்துல சமூகத்துக்கு தேவையான, சமூகத்துல அடிபடுற ஒடுக்கப்படுறவனுடைய ஒரு வழியை வந்து சூப்பரா வந்து சொல்லியிருப்பாரு. அந்த படத்துக்காக வந்து சிறந்த திரைப்பட இயக்குனர் விருதை வந்து தட்டி தூக்குனாரு, தேசிய விருதை வாங்கினாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் எடுக்கக்கூடிய படங்கள் அனைத்துமே வந்து ஒரு பேசப்படக்கூடிய ஒரு படமா தான் வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடியும் வந்து அப்படிதான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில இந்த மாதிரி வந்து அவருடைய படம் வந்து ரீமேக் செய்யப்பட்டது. தமிழ்ல இருந்து இந்த மாதிரி வந்து pariyerum perumal அப்படின்ற படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பேசும் பொருளா வந்து இருக்கும் அப்படின்ற அளவுக்கு இந்த Dhadak 2 வந்து ரீமேக் செய்யப்படுது. தமிழ்ல இருந்து ஒரு படம் வந்து பாலிவுட்ல தழுவி எடுக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு pariyerum perumal மாதிரி ஒரு நல்ல படத்தை வந்து பாலிவுட்ல சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிடத்தக்கதாக இங்க பார்க்கப்படுது.